ஹாய், என்னையும் ஜெயிக்க வச்சிட்டல்ல?
நான் இல்ல அங்கிள், நம்ம ஆட்டோ கேரேஜ் சிஆர்எம்.
ஓம் நம சிவாய. என்ன பாவா, நல்லா இருக்கீங்களா? மதுரை கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் வரேன்னு நினைக்கிறேங்க. என் மனசுக்கு ரொம்பவும் நெருக்கமான ஒரு ஊர். நிறைய காரணங்கள் இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான காரணத்தை நான் முதல்ல சொல்கிறேன். என்னுடைய அப்பாவும் அம்மாவும் சங்கராபுரம் எங்கள் அம்மா பிறந்த ஊர், மல்லிங்காபுரம்ங்கிறது எங்கள் அப்பா பிறந்த ஊர். இந்த படத்தில் வர மாதிரியே எங்கள் அப்பாவும் பொழப்பு தேடி சென்னைக்கு வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் சென்னைக்கு வர அவர்கிட்ட காசு இல்லை, பஸ்ஸுக்கு காசு இல்லை. அப்போது இங்கே இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க, மதுரையில் இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து பணம் வாங்கிட்டு, அதாவது மெட்ராஸுக்கு போக பஸ்ஸுக்கு பணம் வாங்கிட்டு மெட்ராஸுக்கு வரணும். ஆனால் மதுரைக்கு வரவும் காசு இல்லை. அப்போ செல்வராகவன் சாருக்கு நாலு வயசோ ஏதோ, எங்கள் அம்மா மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க ஊர்ல இருந்து மதுரைக்கு நடந்து வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நடந்தே வந்தாங்க அங்கேருந்து ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க. அப்படி எங்கள் அப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருந்த எங்கள் அம்மா கால் கடுக்க நடந்து வந்து ஏறின மேடை தான் இந்த மேடை. நான் எவ்வளவோ ட்ரை பண்ண அவங்களை எப்படியாவது இங்கே கொண்டு வரணும்னு. எனக்கு இந்த மொமெண்ட் இன்னும் முழுமையாகவும் நிறைவாகவும் இருந்திருக்கும். ஒரு சில காரணங்களால் அவங்களால வர முடியல. எனக்கு மதுரையில் நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க, நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இங்க இருந்து அங்க இருந்து கை தட்டிட்டு விசில் அடிச்சிட்டு இருக்கிற நீங்களாம் என்ன என்ன கூட விட்டுட்டு எங்கள் அப்பா ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டு விசில் அடிச்சிட்டும் கை தட்டிட்டும் மட்டும் இல்லாமல் எந்திரிச்சு வாங்கயா, இங்கே வாங்க, வரணும், உழைக்கணும், உழைச்சி இங்கே வரணும். எல்லாராலையும் முடியும். கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். செய்வீங்கல்ல? கண்டிப்பாக செய்யணும். நான் மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு நாள் இருந்தேன் நான் ஆடுகளம் படத்தை நடிக்கிறதுக்காக. இந்த மதுரையில் நான் ஓடாத தெரு கிடையாது, ஆடாத தெரு கிடையாது. திருப்பரங்குன்றத்தெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது நாள் இருந்தேன் நான். எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு அனுபவமாக இருந்தது. எவ்வளவோ எனக்கு வேலையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர் எது இருந்தாலும் அந்த இரநூறு இரநூத்தம்பது நாள் நாங்கள் இருந்த நாட்கள் நான் ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் நான் இருந்தேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாட்கள் அந்த நாட்கள். என்னை நடு ரோட்ல இறக்கி விட்டுருவாங்க கொண்டு போய். அந்த பாட்டு ஒத்த சொல்லால கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள் வேற வேற இடத்துல வேற வேற இடங்கள்ல இறக்கி விட்டு இறக்கி விட்டு நான் ஆடும் போதும் என்னை நிறைய பேர் அடையாளம் கண்டுபிடிக்கல. அப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இந்த ஊர் ஒரு இந்த ஊரோட ஆள் மாதிரி தான் நான் இருக்கேன், அதனாலதான் என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கல. நான் இந்த மண்ணை சேர்ந்தவன் தான், இந்த ஊர் ஆள் மாதிரி தானே இருப்பேன். சாவ மேல கைய கைய வச்சேன்னு வை கொண்டே ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நிறைய படங்கள் சென்னையில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்போம். ஷூட்டிங் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போக முடியும், இல்லைன்னா அதுவும் முடியாது. ஆடுகளம் மட்டும் மதுரையில தான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பேன்னு ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன். ஜெயான்னு ஏதோ ஒரு தேட்டர் நினைக்கிறேன். ஆ அந்த தேட்டர் ஏதோ ஜெயான் முடியும் ஞாபகம் இருக்கு, அங்கதான் பார்த்தேன். அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது. உங்களோட பார்த்த அந்த எனர்ஜி என்னால் மறக்கவே முடியாது. ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் எனக்கே நிறைய விஷயங்கள் புரியல. அதெல்லாம் படம் பார்க்கும்போது நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணீங்களோ அதை பார்த்து தான் எனக்கு புரிஞ்சுது. அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது. இந்த இட்லி கடை இட்லி கடை ஒரு சாதாரண படம், சிம்பிளான படம். ஆனால் நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃபேமிலியோட உங்கள் குழந்தைங்களோட போய் பார்த்து எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக நிச்சயமாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன்.
Sir, check check check. Sir, ரொம்ப நேரமா நான் பேசுறதே எனக்கு கேட்கல சார், அதனால ஹை டெசிபல்லே பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு நீங்க என்ன கேட்குறீங்கன்னு சரியா புரியல.
வட சென்னை டூவா சார்? வட சென்னை டூவா? வட சென்னை டூன்னு கேக்குறாங்க சார்.
வடசென்னை டூ அடுத்த வருஷம் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும். எண்ணம் போல் வாழ்க்கை. உங்களுடைய எல்லாருடைய எண்ணமும் அவங்கவுங்க குடும்பம் மீதும் அவங்கவுங்க குழந்தைகள் மீதும் இருக்கணும். நல்லபடியா பார்த்துக்கோங்க, குடும்பத்தை முதல்ல நல்லபடியா பார்த்துக்கோங்க. அக்டோபர் ஒன்னாம் தேதி திரையில சந்திப்போம்.
சார், மதுரை மக்களுக்காக நான் வந்து பேசாம இருந்தா அது ரொம்ப தவறாயிடும். நீங்க சென்னையில பாடினீங்க, கோயம்புத்தூர்ல பாடினீங்க, அப்ப மதுரையில கேளுங்கப்பா, உனக்காக தானே பேசிட்டு இருக்கேன். Please sir.
கண்டிப்பா இந்த படத்துல ஒரு அழகான பாட்டு இருக்கு. ராஜுமுருகன் ஜோக்கர் என்ற படம் எடுத்தார் இல்லையா, ராஜுமுருகன்கிற டைரக்டர், அவர் லிரிக்ஸ் எழுதினார் இந்த பாட்டுக்கு. நான் அந்த பாட்டு பாடுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல இந்த பாட்டோட லிரிக்ஸ் வந்து இந்த படத்தோட மொத்த ஜீவனும் இந்த பாட்டோட வரிகளில் இருக்கு. அதை எழுதி கொடுத்த ரா ராஜுமுருகன் சாருக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். என்னை நம்பி என்னை நம்பி நடிக்க வந்த என்னுடைய எல்லா கலைஞர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். எங்களுக்குள்ள நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு படம் எடுக்கிறோம், எங்களுக்குள்ள நன்றி சொல்லுங்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே என் மேல இருந்த நம்பிக்கையில மட்டுமே அவங்க எல்லாருமே வந்தாங்க. எல்லாருக்கும் நன்றி. இங்கே இருக்கிறவங்கள குறிப்பிட்டு சொல்கிறேன், எஃபர்ட் எடுத்து இங்கே வந்திருக்காங்கிறனால இங்கே இருக்கிறவங்கள மட்டும் குறிப்பிட்டு நான் பேச விரும்புகிறேன். அருண் விஜய் சார், நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கதை கூட சரியாக கேட்கல, உடனே டக்குன்னு ஓகே சொல்லி என்னை நம்பி நீங்கள் வந்துட்டீங்க. அவருடைய படம் இப்போது ரெட்டத்தலைன்னு ஒரு படம் நடி நடிச்சிட்டு இருக்காரு, கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த படம் பார்த்தேன். எக்ஸ்ட்ராடினரி த்ரில்லராக இருக்குது அந்த படம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாழ்த்துக்கள் பிரதர், கண்டிப்பாக அந்த படம் பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய டெடிகேஷனுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. பார்த்திபன் சார், மீண்டும் மீண்டும் ரொம்ப நன்றி. நீங்கள் தான் அதை இன்னுமே எங்கே போனாலும் சின்ன கதாபாத்திரம் சின்ன கதாபாத்திரம் சொல்கிறீங்களே தவிர, நீங்களே படம் பார்த்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது சின்ன கதாபாத்திரம் இல்லை. மக்கள் சொல்லுவாங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். இளவரசு சார், நம்ம திருவிளையாடல சேர்ந்து நடித்தோம். என் மனசுக்கு பிடிச்ச முத்துகிருஷ்ணா நீங்கள் அந்த படத்தில் நடிச்சிருந்தீங்க.
கண்டிப்பா நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. உங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார். என்னுடைய சொந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் கூட சேர்ந்து வேலை செஞ்ச ஒரு சந்தோஷம் இருந்தது. உங்க கூட பழகின நாட்கள் ரொம்ப அழகா இருந்தது. பேசின நாட்களை விட நான் உங்ககிட்ட நிறைய உங்க கேரக்டர் நல்லா இருக்க இருக்க நான் இன்னும் எழுதிக்கிட்டே இருந்தேன், இன்னும் பெட்டர் ஆகிட்டே போச்சு. அதனால இன்னும் நிறைய நாட்கள் நான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்க எந்த விதமான ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, தம்பி தம்பி வந்துடுறேன் தம்பி வந்துடுறேன் தம்பின்னு வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணி பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன். என்னுடைய ரசிகர்கள்லாம் என்னுடைய படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணணும்னு இவ்வளோ நாள் ஆசைப்பட்டாங்களோ அவர் அதை பண்ணி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு நீங்க எல்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு இந்த படத்தை அவர் ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்காக உங்க சார்பா ஆகாஷ் பாஸ்கருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என் சார்பாகவும் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படத்தை வெளியிடுற இன்பன் உதயநிதி, அவர் எனக்கு குழந்தையிலேருந்து தெரியும். இன்னைக்கு அவருடைய பேரே வருது இன்பன் உதயநிதி வழங்கும்னு பார்க்கும்போது ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மதுரை மக்களுக்கும் மதுரை ரசிகர்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் மீண்டும் மீண்டும் கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கிறேன்.
சார் உருகிட்டோம் சார், எல்லாரும் உருகிட்டோம் சார். அப்பா, it was so divine. ரொம்ப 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 அழகா இருந்தது. எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு சார் உங்ககிட்ட. அதாவது இங்க இருக்கிற ஒவ்வொரு பசங்களுமே அவங்கள வந்து ஸ்க்ரீன்ல பாக்குற மாதிரி தான் நினைச்சுப்பாங்க நீங்க ஒரு ஒரு கதாபாத்திரம் பண்ணும்போது. ஏன்னா அவ்வளோ ரிலேட்டபிளா இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் வரும், நம்மளும் இந்த மாதிரி தட்டி தூக்கி பெரிய ஆளா வந்துரும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பைர் இன்ஸ்பிரேஷனாக ஆன் ஸ்க்ரீன்லையும் நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட டைலாக்ஸும் அதே மாதிரி ரொம்ப ரிலேட்டபிளா இருக்கும் சார். ஒரு சில டைலாக்லாம் சொல்றேன் சரியா, அவங்க எல்லாருக்குமே தெரியும். எங்க எல்லாருக்குமே வந்து ரிலேட்டபிளான ஒரு டைலாக். அந்த டைலாக் உங்க லைஃப்ல எந்த சுச்சுவேஷன்ல எந்த மொமெண்ட்ல கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது எங்களுக்கு சொல்லுங்க. பாட்டு நம்ம கேட்டா பாடுவாரு, பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவாரு. அதுதான் நம்ம டி சார். கண்டிப்பா இது வந்துடும் நம்மளுக்கு வேற மாதிரி. ஃபர்ஸ்ட் டைலாக் கேட்டுடலாமா? ப்ளே பண்ணிடலாம் சார், உங்க வாய்ஸ்ல அது மாதிரி கேட்டோம்.
நாங்கெல்லாம் சுனாமிலே ஸ்விம்மிங்க போடுறோங்க.
சுனாமிலே ஸ்விம்மிங்ல போடுற இது எந்த டைம்ல உங்களுக்கு செட் ஆச்சு?
ஐயா, என் வாழ்க்கையே அதுதான், சுனாமிலேயே ஸ்விம்மிங்க போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். பதினாறு வயசுல கேமரா முன்னாடி வந்து நிற்கும் போது இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு கேட்டப்போ நான் போட ஆரம்பிச்ச ஸ்விம்மிங் தான். இன்னும் ஸ்விம்மிங்கை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் சார்பா அவங்க சொல்லுவாங்க, சொல்லுங்கப்பா
Thank you. அடுத்த டைலாக் போயிடலாமா? எல்லாம் மனப்பாடமா நமக்கு தெரியும். டிஜே அடுத்தது பிளாக் ப்ளே பண்ணு.
சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான் சார்.
சேட்டை புடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்கெல்லாம் இம்சை பண்ணுவான்.
மாறி. ஆக்சுவலா கொஞ்சம் சேட்டை பிடிச்ச பையன்தான் நான்
ஆ பாத்தீங்களா
சின்ன வயசுல சின்ன வயசுல. ஆனால் என்னோட என்னுடைய அண்ணா தான் இன்னும் ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன். ஆமாம்
சார்? அவர் ஒரு அமைதியான ஒருத்தர். அவர் வந்து நிறைய நிறைய
ஆமாம், அவர் அப்படி அவர் ஆக்சுவலாக ஒரு இன்ட்ரோவர்ட் அவர்.
ஆமா
ஸோ ஃபோட்டோவில் நிற்க கூட ரொம்ப கூச்சப்படுவார் செல்வராகவன் சார். அவர் ஆனால் வீட்டுக்குள்ளே பயங்கர சேட்டை பிடிச்ச பையன்தான். அவரோட நான் எட்டு வயசு சின்ன பையன். அவர் என்ன பொறுமை இருக்கா உங்களுக்கு கேட்க? அவர் என்னோட ஒரு எட்டு வயசு சாரி அவரோட என்னோட எட்டு வயசு பெரியவர். அதனால அவர் ரொம்ப பெருசாக இருப்பார், ரொம்ப சின்னதாக இருப்பேன். எங்களுக்குள்ள என்டர்டெயின்மெண்ட் நாங்கள் ரெண்டு பேர் தான். கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டுக்குவார். கூப்பிட்டுக்கிட்டு எப்படியாவது டாஸை போங்க இங்க அடித்து அவர் ஃபஸ்ட்டு பேட்டிங் போயிடுவார். பெரியவர், என்னால் அவ்வளோ ஈஸியாக அவர் அவுட் ஆக்க முடியாது. நான் ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் பால் போடுவேன். கஷ்டப்பட்டு அவுட் ஆனோன்னா பேட்டை போட்டு ஓடிடுவார். எனக்கு திருப்பி போட மாட்டார். நான் விளையாட பாதி நேரம் நான் விளையாடினதே கிடையாது, போலிங் தான் போடுவேன். அதே மாதிரி நாலுனா அப்போல்லாம் பத்து காசு, அஞ்சு காசு, இருபத்தஞ்சு காசு, இருபது காசெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு தான். திருப்பி அதே தான் நமக்கு அது ஒன்று தான் ட்ரீம் சின்ன வயசில். அப்படியே வாங்கி சேர்த்து வைப்பேன். மொத்தமாக அது ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா வாங்கும்போது அவர் வந்து திருடிட்டு போயிடுவார் அதை மொத்தமாக. இந்த மாதிரி அதிகமான சேட்டை பிடிச்ச பையன் வந்து அவர் தான்.
ஆஹா, அப்படி ஒரு அமைதியான ஒரு ஜீவனுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்குல்ல. ஆமா, அதுவும் ரொம்ப குட்டியா இருக்கும் போது பண்ணுவாங்க சார் அவங்கெல்லாம் பயங்கரமா. ஓகே, அடுத்தது
இந்த அண்ணனுங்களுக்கு தம்பியை டார்ச்சர் பண்றதுல என்னதான் சந்தோஷமோ.
கரெக்ட். அடுத்தது டிஜே,
ஜெயிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல சண்டை செய்யணும்.
ஜெயிக்கிறோமோ இல்லையோ முதல்ல சண்டை செஞ்சிடறோம்
கரெக்ட் தான், ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ முதல்ல சண்டை செய்யணும். ஆனா சண்டையை அங்க செய்யாதீங்க, சண்டையை படிப்புல செய்யுங்க, உழைப்புல செய்யுங்க. அங்க செய்யுங்க. சண்டை நமக்குள்ள இருக்கணும், உள்ள இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு இருக்கிற இடம் பெட்டரா இருக்கணும். அதுக்கு தான் சண்டை செய்யணும். படத்துல அந்த டைலாக் மாசா இருக்கலாம், நிஜத்துல சண்டை அங்க செய்யாதீங்க.
சார். அப்பா, இந்த கடைசிக்கு டைலாக் இன்னும் பயங்கரமா வரும், நிஜமா போட்டிருப்பாரு.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூவா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
படிப்பு முக்கியம் சிதம்பரம்.
இதுக்கு எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். இது இது வரைக்கும் கேட்ட வசனங்களே இதுதான் சிறப்பான வசனம்.
Definitely definitely. So இதனால தான் சார் இவ்வளோ பேருக்கு நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா வந்து கூட இருந்து ஒரு அண்ணன் அண்ணனா நீங்கள் வந்து வீட்டில் என்ன சொல்லுவீங்களோ அதை தான் நீங்கள் ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு தம்பிக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. Thank you so much.
உங்களுக்கு தெரியும், நான் வார வாரம் எல்லாரையும் சந்திச்சுட்டு தான் இருக்கேன். இங்க இருக்கிற ஒருத்தர் ஒருத்தரையும் நான் சந்திப்பேன், தனித்தனியா சந்திப்பேன், ஒருத்தர் ஒருத்தரையும் சந்திப்பேன்.
தெரியும்ல, ஏற்கனவே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சீக்கிரமா உங்களையும் சந்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அக்டோபர் ஒன்னாம் தேதி இட்லி கடை சந்திக்கலாம்.
Thank you sir, thank you. நான் ஒரு கேள்வி கேட்கலாமா? ரெண்டே ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியமா ஆசையா இருக்கு, கேட்கலாமா இல்லாட்டி ஒரு ஓகே. ஸோ நிறைய பண்றீங்க சார், எழுதுறீங்க, பாடுறீங்க, நடிக்கிறீங்க, டைரக்ஷன் எல்லாம். எப்போ சார் ரிலாக்ஸேஷன்? எப்போ சார் ரெஸ்ட் எடுப்பீங்க? எப்போ சார் ஜாலியா இருப்பீங்க? டைம் டேபிள் ஏதாவது இடம் இருக்கா இல்லையா?
இப்போ நான் ஜாலியாக தான் இருக்கேன்.
<laughs>
இதான் ரிலாக்ஸேஷன், இதுதான் ஜாலி, இதுதான் ஜாலி. என் பசங்களோட என் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான் என்னோட ரிலாக்ஸேஷன். அவங்களோட விளையாடுவேன், ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன், அவ்வளோதான்.
கடைசி சார் உங்களை விட்டுறேன். உங்க ரசிகர்களுக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து உயிரை கொடுக்குறாங்க. உங்க ரசிகர்கள் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
என் ரசிகர்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது நிறைய இருக்கு. அதில் முக்கியமானது என்னைக்கும் மாறாத நிரந்தரம்,
கான்ஸ்டன்ட், கான்ஸ்டன்ட்.
யார்கிட்டையும் வம்புக்கு போகாத குணம். ஆனால் இவங்களை பார்த்தாலே தெரியும் இவங்க கிட்ட வம்பு பண்ணவும் கூடாது.
Ah,
என்ன நான் சொன்ன திரும்பி திரும்பி சொன்னதுதான், எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. சாதாரணமாக அங்கே அவங்கள நடுவில் இருந்த ஒருத்தனை இங்கே வச்சு உங்கள் நண்பனா, உங்களுக்கு பிடிச்ச நடிகனா, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா வச்சு என்ன அழகு பார்க்குறீங்க. அந்த மாறாத அன்பு ரொம்ப பிடிக்கும்.
thank you so much D sir. Idli கடைக்காக.
Love you, love you, love you.